Hi viewers, இந்த மாதிரி க்யூட்டான ப்ரௌனிஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நான் மைதா அண்ட் கொக்கோவை நல்லா சலிச்சு வச்சுக்கிறேன். கூடவே இந்த சீனியும் நாட்டு சர்க்கரையும் நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போது நல்ல ஒரு அன்சால்டட் பட்டராக எடுத்துக்கணும். அது கூட குட்டி குட்டியாக சாப் பண்ண டார்க் சாக்லேட்ஸும் எடுத்துக்கிட்டு இந்த இந்த பட்டரை வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணணும். இது கூட டார்க் சாக்லேட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது லிக்விட் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் மெல்ட் பண்ணணும். இப்போது முட்டையை நல்லா பீட் பண்ணிவிட்டு அது கூட அரைச்ச சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பீட் பண்ணணும். சர்க்கரை வந்து இந்த முட்டையில் நல்லா கரைஞ்சிடணும். அந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமேல் வந்து சாக்லேட்டை நம்ம மெல்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதையும் அது வந்து இதோடு ஊற்றிட்டு பீட்டர் வச்சு பீட் பண்ணிக்கணும். இப்போது இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மைதா அண்ட் கொக்கோ மிக்சர் இருக்கு இல்லையா, அதையும் ஆட் பண்ணி ஸ்பேச்சுலா வச்சு கலந்துடணும். இப்போ நான் இதை வந்து ரெண்டு டின்னில் வந்து ஊற்றிட்டு மேலே நிறைய சாக்கோ சிப் போட்டுட்டேன். இதை பேக் பண்ணியும் ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போ ப்ரௌனி ரெடி. இந்த ப்ரௌனியை வந்து எனக்கு ஆர்டர் கொடுத்தவங்க வந்து என் ஃப்ரெண்டு தான். என் ஃப்ரெண்டோட பொண்ணோட பர்த்டேக்காக கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ஸ்கூலில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக. ஸோ இந்த ஒரு டின் வந்து நான் சிக்ஸ்டீன் பீசஸாக வந்து கட் பண்ணேன். இந்த ஒவ்வொரு பீஸும் வந்து நான் தனித்தனியாக குட்டி குட்டியான பாக்ஸில் வந்து போட்டிருந்தேன். ஏன்னா அப்போ தான் வந்து அவங்களால ஈஸியாக கேரி பண்ணி எடுத்துகிட்டு போக முடியும். அதே மாதிரி சாப்பிட்றவங்களுக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி பர்த்டேக்கு கொடுக்கணும், இல்லை ஏதாவது ரிட்டன் கிஃப்ட், வீட்டில் ஏதாச்சும் ஒரு பார்ட்டி ஃபங்க்ஷன் எதாக இருந்தாலும் வந்து மேலே தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு ப்ரௌனி பீஸோட ப்ரைஸ் வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபி. ஸோ உங்களுக்கு வந்து இது வேணும்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் நெக்ஸ்ட்டோட டின் எடுத்துகிட்டு அதில் நைன் பீசஸாக வந்து நான் கட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு முன்னாடி நம்ம சிக்ஸ்டீன் பீசஸாக கட் பண்ணதை விட இது வந்து நல்ல பெரிய பீஸாக இருக்கும், பாக்ஸ் ஃபுல்லாக இருக்கும். இந்த பீஸையும் வந்து நான் தனித்தனியான பாக்ஸ் போட்டு தான் வந்து பேக் பண்ணேன். இந்த ப்ரௌனி பாக்ஸ்க்கு மேலே நான் ஒயிட் சாக்லேட் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். இந்த டிசைன் என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கணுங்கிறதுக்காக நான் எடபிள் பென்னால் அங்கங்கே டிசைன் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ருபி. இதுக்கப்புறமேல அவங்க மில்க் சாக்லேட்டும் ஒயிட் சாக்லேட்டும் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதான் அவங்க கொடுத்த ஆர்டர். இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோட இன்ஸ்டா பேஜ் ஐடி வந்து my delight chocolates and brownies, follow பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.